கிறிஸ்துவுக்குள் அன்பானவர்களே, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்கள் யாவரையும் நான் அன்போடு கூட வாழ்த்துகிறேன். தேவனாகிய கர்த்தர் ஒரு புதிய நாளிலே உங்களை சந்திக்க செய்த கிருபைக்காக நான் அதிகமாய் ஸ்தோத்திரிக்கிறேன். இந்த நாளிலும் தேவனாகிய கர்த்தர் நம்மோடு கூட பேசுகிற ஒரு வசனம் 37ஆம் சங்கீதம் 6வது வசனம். உன் நீதியை வெளிச்சத்தைப் போலவும் உன் நியாயத்தை பட்ட பகலைப் போலவும் விளங்க பண்ணுவார். எனக்கருமையான தேவனுடைய பிள்ளைகளை, இந்த வார்த்தையை கேட்டுக்கொண்டிருக்கிற உங்களுடைய வாழ்க்கையிலே நீங்க போய்கொண்டிருக்கிற சூழ்நிலைமையில ஏதோ ஒரு இடத்துல உங்களுடைய நீதி மறைக்கப்பட்டதாக இருக்கலாம், உங்க பக்கத்தில் இருக்கக்கூடிய நியாயம் மறைக்கப்பட்ட சூழ்நிலையாக இருக்கலாம், அல்லது அதை வெளிக்கொண்டு வர முடியாத ஒரு சூழ்நிலைமையில உங்களுக்கு எதிராக அநேக ஜனங்கள் உங்க மேல பொய்யான குற்றச்சாட்டுகளை வைத்து உங்க பக்கத்தில் இருக்கக்கூடிய நீதியோ நியாயமோ வெளியில வரவில்லை. கொண்டு வர நீங்க நினைக்கும் போது நீங்க செய்கிற காரியங்கள், நீங்க ஏறெடுக்கிற பிரயாசங்கள் எல்லாமே விருதாவாக போகிற சூழ்நிலையாக இருக்கலாம். ஒருவேளை அப்படிப்பட்ட சூழ்நிலைமையில நீங்க இருப்பீங்கன்னா இந்த நாளிலே கர்த்தர் உங்களோடு கூட தான் பேசி கொண்டிருக்கிறார். உங்க மேல பொய்யாக சொல்லப்பட்ட சில குற்றச்சாட்டுகள் உங்க மேல வைக்கப்பட்டு சில வருடங்களாக அந்த பொய்ய உங்க மேல சாற்றி அவர்கள் நிரபராதியை போல நல்லவர்களைப் போல சில மனிதர்கள் உங்களை குற்றவாளிகள் ஆக்கிட்டு அவங்க நல்லவர்களைப் போல நின்று கொண்டு இருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலைமையை ஒருவேளை நீங்கள் கடந்து வரலாம். என் நீதியை எப்படியாவது வெளியில கொண்டு வந்து விட வேண்டும், என் பேர்ல ஒரு தவறுமே கிடையாது, ஆனா என் பேர்ல பொய்யாக சில குற்றச்சாட்டுகள் வச்சிருக்கிறாங்க அப்படிங்கிற நிலைமையில ஒருவேளை நின்று கொண்டு, ஏன் நான் நிரபராதியா இருந்தும் கூட சில தண்டனைகளுக்குள்ளாக சில இக்கட்டான சூழ்நிலைக்குள்ளாக நான் போகக்கூடிய நிலைமைக்கு நான் நிக்கிறேன் அப்படிங்கிற நிலைமையில நின்று வேதனைப்பட்டு கொண்டிருக்கிற உங்களோடு தான் ஆண்டவர் இந்த நாளிலே பேசி உங்களுக்கு ஒரு வாக்கு கொடுக்கிறார். உங்கள் நீதி வெளியரங்கமாகும். ஆண்டவர் இந்த நாளிலே வாக்கு கொடுக்கிறார். உங்கள் நீதி வெளிச்சத்திற்கு வர ஆரம்பிக்கும். உங்க மேல அவங்க சொல்லப்பட்ட அந்த பொய்யான குற்றச்சாட்டுகளாக இருக்கட்டும், உங்க மேல சொல்லப்பட்ட தீமையான காரியங்களாக இருக்கட்டும், தப்பே செய்யாம சில நேரங்கள்ல நீங்க தண்டனை அனுபவிக்கக்கூடிய சூழ்நிலைக்கு நீங்க போயிருக்கலாம். ஆண்டவர் இந்த நாளிலே உங்களுக்கு வாக்கு கொடுக்கிறார். உங்கள் நீதி வெளிச்சத்திற்கு வரப்போகிறது. உங்க நியாயத்தை ஆண்டவர் வெளிச்சத்திற்கு கொண்டு வரப்போகிறார். நீங்க எப்படிப்பட்ட உண்மையுள்ளவர்களா இருக்கிறீங்க, நீங்க ஆண்டவருக்கு எவ்வளவு உண்மையுள்ளவர்களாக பயந்தவர்களாக நிக்கிறீங்க அப்படின்னு சொல்லி ஆண்டவர் உங்களுக்கு முன்பாக எந்த ஜனங்கள் உங்களுக்கு விரோதமாக குற்றச்சாட்டுகளை வைத்தார்களோ அவங்களுக்கு முன்பாக கர்த்தர் வெளியில கொண்டு வருவேன்னு உங்களுக்கு ஆண்டவர் வாக்கு கொடுக்கிறார். இதை நினைச்சுதானே கலங்கி கொண்டு இருக்கிறீங்க. இதுதானே உங்க இருதயத்தை அதிகமாய் பாதிக்கிறது. இந்த உலகத்திலே கொடுமையான ஒண்ணு என்ன அப்படின்னா, நம்ம செய்யாத தவறுக்காக நம்ம தண்டனை அனுபவிப்பது. ஒருவேளை அப்படிப்பட்ட சூழ்நிலைமையில தானே நிக்கிறீங்க. நான் சொல்ற காரியத்தை ஜனங்கள் ஏற்றுக்கொள்ளவும் மாட்றாங்க, என்னுடைய பக்கத்துல இருக்கக்கூடிய நீதியா இருக்கட்டும் நியாயமா இருக்கட்டும் வெளியில வரல, நான் தவறு செய்ததை போலவே தான் வெளியில காண்பித்து கொண்டிருக்கிறாங்க. அப்படிப்பட்ட நிலைமையில தானே நீங்க கதறி கொண்டு இருக்கிறீங்க. உங்களுடைய கதறல் அதுதானே. ஆண்டவர் இந்த நாளில் உங்களோட தான் பேசி கொண்டிருக்கிறார். நீங்க கடந்து போகிற சூழ்நிலை அதுதான். அது நினைச்சு தானே வேதனைப்பட்டு கொண்டு இருக்கிறீங்க. இந்த வார்த்தையை கூட ஆண்டவருடைய சமூகத்துல ஏதாவது கர்த்தர் என்னோடு கூட பேசினால் நலமா இருக்கும்னு கேட்டு ஆண்டவரிடத்துல ஜெபித்த பின்புதான் ஆண்டவர் இந்த வார்த்தையை உங்களோடு கூட பேசி கொண்டிருக்கிறார். எனக்கு அருமையான தேவனுடைய பிள்ளைகளே, ஆண்டவர் நமக்காக நீதி செய்கிற தேவன். நீதி செய்கிற தேவன்றதுனால அவருடைய நீதி சரியா இருக்கும். உங்க மத்தியில் இருக்கக்கூடிய அந்த நீதியை ஆண்டவர் இந்த நாளில வெளியில கொண்டு வருவேன்னு ஆண்டவர் உங்களுக்கு வாக்கு கொடுக்கிறார். சந்தோஷமா இருங்க. ஆண்டவருடைய சமூகத்துல கண்ணீர் வடித்து கொண்டுதானே இருக்கிறீங்க. ஆண்டவரே, நான் தவறே செய்யலை, நான் எவ்வளவு உண்மையுள்ளவனா இருக்கிறேன், எந்த அளவுக்கு உண்மையுள்ளவளா இருக்கிறேன் ஆண்டவரே உங்களுக்கு தெரியுமே. ஆனா என் பேர்ல இப்படிப்பட்ட ஒரு குற்றச்சாட்டுகளை வச்சுட்டாங்க, என் பேர்ல இப்படிப்பட்ட ஒரு பழியை தூக்கி போட்டுட்டாங்க அப்படின்னு சொல்லி நீங்க கதறி அழுது கொண்டு இருக்கிற ஆண்டவருடைய சமூகத்துல ஏறெடுத்து கொண்டிருக்கிற ஜெபத்தை கர்த்தருடைய கண்கள் பார்த்து கொண்டு இருக்கிறது. ஆண்டவர் உங்களை பார்த்து தான் சொல்றாரு, உங்களுடைய நீதி வெளியரங்கமாக போகிறது. உங்க நியாயத்தை கர்த்தர் வெட்ட வெளிச்சமாக்குறாரு. இருளுல வைக்கப்பட்டிருக்கிறதை போல இருளுல தள்ளிட்டாங்களே, நான் எப்படிப்பட்ட ஒரு நல்ல ஒரு குணமுடையவர் என்று சொல்லி ஆண்டவருக்கு தெரியும். ஆண்டவர் எனக்காக நீதி செய்ய வேண்டும்னு சொல்லி கதறிக்கொண்டிருக்கிற உங்களை பார்த்து தான் ஆண்டவர் சொல்லுகிறார், உங்களுக்காக தேவன் நீதி செய்வார். உங்க நீதி எந்த இடத்துல மறைக்கப்பட்டுச்சு, உங்க நியாயம் எந்த இருளுக்குள்ளாக தள்ளப்பட்டதோ அதை கர்த்தர் வெளிச்சமாக்கி கொண்டு வருவார். அது என் தேவனால் கூடும். மனுஷங்க மத்தியில எவ்வளவோ நீங்க போராடி பார்த்தீங்க, நீங்க எவ்வளவோ போராடினீங்க, அது முடியல. இதை ஆண்டவர் கர்த்தர் தன்னோட கைகள் எடுத்து இப்ப ஆண்டவர் உங்களுக்கு வாக்கு கொடுக்கிறார், உங்க நீதி வெளியரங்கமாகும். எந்த மனுஷனுக்கு முன்னாடி உங்க நீதி வெளியரங்கமாகாம மறைவுல இருந்துச்சோ அந்த மறைவின் திரைகளை கர்த்தர் கிழித்து எறிகிறார். இந்த நாளிலே அந்த திரைச்சீலைகளை கிழித்து கொண்டு உங்கள் நீதி வெளிவர போகிறது. அது பட்ட பகலை போல வெளிவர போகிறது. எந்த இருளில உங்க நீதி மறைக்கப்பட்டாலும் சரி, நீ உங்க மேல இருக்கக்கூடிய குற்றச்சாட்டுகளை தேவன் ஒழிப்பேன் என்று ஆண்டவர் இந்த நாளிலே உங்களுக்கு வாக்கு கொடுக்கிறார். கண்ணீரை துடைத்துக் கொள்ளுங்க. எதை நினைச்சுதானே கலங்கி கொண்டிருக்கிறீங்க? எப்ப ஆண்டவர் எனக்கு பதில் கொடுக்க போகிறார், எப்பொழுது ஆண்டவர் கிரியை செய்ய போகிறார்னு சொல்லி காத்திருக்கிற உங்க வாழ்க்கையில தான் ஆண்டவர் சொல்லுகிறார், உங்க நீதி வெளியரங்கமாகும், உங்கள் நியாயம் வெளிச்சத்திலே கொண்டு வரப்போகிறதை உங்களுக்கு முன்பாக தேவன் காண்பிக்க போகிறது. உங்க கண்களுக்கு ஆச்சரியமா இருக்கும். நீங்கள் நிரபராதி என்பதை கர்த்தர் வெளிப்படையாக காண்பிப்பார். உங்க பேர்ல ஒரு குற்றமுமே இல்லை என்பதை தேவன் அநேகருக்கு முன்பாக காண்பித்து உங்களை தேவன் மகிழ பண்ணுவார். உங்களுக்காக நான் ஜெபிக்கிறேன். ஆண்டவரே, உம்முடைய சமூகத்திலே ஏறெடுத்துக் கொண்டிருக்கிற ஜெபங்களை அப்பா உம்முடைய கண்கள் நோக்கி கொண்டிருக்கிறது. ஆண்டவரே, எங்கள் பெயரில பொய்யான குற்றச்சாட்டுகளை வைத்து ஊழியங்களிலேயும் சபைகளிலேயும் சரி, தன் வேலை பார்க்கிற இடங்களிலேயும் சில பொய்யான குற்றச்சாட்டுகளை வைத்து தவறே செய்யாமல் தண்டனை அனுபவித்துக் கொண்டிருக்கிற உங்க பிள்ளைகளுக்காக கர்த்தர் பேசின வார்த்தைகளுக்காக உமக்கு ஸ்தோத்திரம் ஆண்டவரே. அப்பா, உம்முடைய பிள்ளைகளுடைய நீதி மறைக்கப்பட்ட நிலைமையில நிற்கலாம் ஆண்டவரே. அதை கர்த்தர் இப்பொழுதே வெளியரங்கமாக்குவீராக. அந்த திரைச்சீலைகள் கிழிக்கப்படுவதாக, அது மறைக்கப்பட்டிருக்கிற இருளிலே ஒரு வெளிச்சம் உண்டாவதாக. இயேசுவின் நாமத்தினாலே இப்பொழுதே ஒரு மாற்றம் வரட்டும். உம்முடைய பிள்ளைகள் என்ன நீதிக்காக ஜெபித்துக் கொண்டு இருக்கிறாங்களோ அந்த இடத்துல கர்த்தர் நியாயத்தை வெளி கொண்டு வருவீராக. எந்தெந்த இடத்துல உம்முடைய பிள்ளைகள் போராடி கொண்டிருக்கிறாங்களோ, என் நீதி மறைக்கப்பட்டு விட்டதே என்று சொல்லி கண்ணீர் வடித்துக் கொண்டிருக்கிற உம்முடைய பிள்ளைகளுக்கு கர்த்தர் இந்த வார்த்தையை கொடுத்து நீர் தேற்றுகிறதற்காக ஸ்தோத்திரம். இப்பொழுதே அவர்களுடைய நீதி வெளியரங்கமாகிறதற்கான வாசலை உம்முடைய ஊழியக்காரனாகி நான் அந்த இடத்திலே உடைக்கிறேன் தகப்பனே. அந்த வாசல்கள் உடைக்கப்படுவதாக, அந்த அடைக்கப்பட்டிருக்கிற வாசல்கள் உடைக்கப்படுவதாக. இவர்களுடைய நீதி வெளியரங்கமாகி கர்த்தர் இந்த பிள்ளைகளோடு கூட இருக்கிறீர் என்பதை காண்பித்து நீர் சொன்ன இந்த வாக்குத்தத்தத்தை நம்முடைய பிள்ளைகளுடைய வாழ்க்கையில நிறைவேற்றி உம்முடைய பிள்ளைகளை மகிழ பண்ணுங்க. உம்முடைய கரங்களை ஒப்பு கொடுக்கிறோம். ஆளுகை செய்யுங்க, வழி நடத்துங்க. இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபம் கேளும் எங்கள் நல்ல பிதாவே. ஆமென், ஆமென், ஆமென். God bless you.